அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை. 2026 தேர்தல் வெற்றிக்கு ஒற்றுமையுடன் செயல்பட ஆர்பிஉதயகுமார் அறிவுரை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கொண்டையம்பட்டி கிராமத்தில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தை ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இதில் முன்னாள் அமைச்சர் ஆர்பிஉதயகுமார் கலந்து கொண்டு பல்வேறு முக்கிய ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கருப்பையா, ஐ மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் வக்கீல் திருப்பதி, ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் புளியங்குளம் ராமகிருஷ்ணன், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் வாவிடை மருதூர் ஆர்பி குமார், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சாந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் மூடுவார்பட்டி ஜெயச்சந்திரமணியன், புதுப்பட்டி கிளை செயலாளர் பி பாண்டுரங்கன், வக்கீல் குருவித்துறை காசி மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்பிஉதயகுமார், பூத் கமிட்டி நிர்வாகிகள் அனைவரும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு உத்திகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்.
துணை முதலமைச்சர் அவர் ஒரு கிரவுண்டு திறந்திருக்கிறாங்க, ஒரு மைதானம். அது எந்த லட்சணத்தில் இருக்குன்னு போய் நம்ம பார்த்தோம்னா தான் தெரியும். ஏன்னா அவசர கோலத்தில் அள்ளி தெளிக்கிறது. கிரவுண்டு மைதானம் எங்க கட்டணும், எப்படி கட்டணும், அதுக்கெல்லாம் ஒரு வரையறை இருக்குது இல்லை. நீர்நிலையில போய் கட்டினா, அங்க கம்மாய்க்குள்ள போய் இதை கட்டினா என்ன ஆகும்? இப்போ ஒவ்வொரு இதுலையும் கேட்கிறாரு. யாராவது இங்க அலங்காநல்லூர், இந்தியாவிலே அலங்காநல்லூரை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு பெருமை பெற்றது நம்முடைய அலங்காநல்லூர். எந்த மக்களாவது எங்களுக்கு ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, ஐயா ஐயா உதயநிதி ஐயா, எங்களுக்கு ஒரு மைதானம் கட்டி கொடுங்க, அதுவும் ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டி கொடுங்கன்னு யாராவது கேட்டோமா? ஏதாவது சொல்லியிருக்கிறோமா? யாராவது சொல்லியிருக்கிறோமா? எதுவுமே இல்லை. அவங்க அப்பா பேர் இருக்கணும், ஒரு மைதானத்தை கட்டுன்னு.